பாமக விதிகளுக்கு எதிராக பேசிய விவகாரத்தில் அன்புமணி ராமதாசிற்கு நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டது. அதற்கு அன்புமணி விளக்கம் அளிக்காத நிலையில் அவர் கட்சியில் இருந்து நீக்கப்படுவார் என தெரிகிறது. பாமகவின் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இருவரும் தற்பொழுது பிரிந்து செயல்படுவதுடன் பாமக கட்சியை சொந்தம் கொண்டாடி வருகின்றனர். இதற்கிடையே ராமதாஸ் மற்றும் கட்சிக்கு எதிராக பேசியதாக அன்புமணி ராமதாசிற்கு நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டது. ஏழு நாட்களுக்கு விளக்கம் அளிக்கும்படி கெடு விதிக்கப்பட்டது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் நடைப்பயண பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். எனவே பாமகவில் இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கப்படலாம் என கூறப்படுகிறது. பாமக நிறுவனர் டாக்டர் எஸ் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் கட்சியின் முக்கிய தலைவராக விளங்கும் அன்புமணி ராமதாஸ் இடையே தற்பொழுது பெரிய முரண்பாடு உருவாகி அது வெளிப்படையான மோதலாக மாறியிருக்கிறது. இந்த மோதல் பாமகவின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் நிலைக்கு சென்றுள்ளது. கட்சி தளத்தில் இதுவரை தந்தையும் மகனும் இணைந்து செயல்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இருவரும் தனித்தனியாக செயல்படுகின்றனர். ராமதாஸ் கட்சி நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாட்டை தன் கையில் வைத்துக் கொள்ளும் நிலையில் இருக்க, அன்புமணி ராமதாஸ் தனது தனிப்பட்ட அரசியல் பாதையை வகுத்துக் கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக கூறி ராமதாஸ் தலைமையிலான பாமக நிர்வாகம் அன்புமணிக்கு அதிகாரப்பூர்வமாக நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அந்த நோட்டீஸில் அவர் கட்சியின் கொள்கை மற்றும் தலைமைக்கு எதிராக பேசியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் ஏழு நாட்களுக்குள் விளக்கம் அளிக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அன்புமணி தற்பொழுது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபயண பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மக்களை நேரடியாக சந்தித்து பேசும் இவரின் இந்த முயற்சி கட்சிக்குள் அவருக்கே உரிய ஆதரவை வலுப்படுத்துவதாக கருதப்படுகிறது. இதனால் அவர் நோட்டீஸுக்கு எந்த வகையான பதில் அளிப்பார் என்பது பெரிய கேள்விக்குறியாகியுள்ளது. கட்சி தரப்பில் இருந்து வரும் தகவலின்படி அன்புமணி நோட்டீஸுக்கு சரியான விளக்கம் அளிக்காத சூழலில் அவரை கட்சியிலிருந்து நீக்கும் நடவடிக்கை எடுக்கப்படலாம். இது நடந்தால் பாமக அரசியலில் வரலாற்றில் சிறப்புமிக்க பிளவு ஏற்பட வாய்ப்புள்ளது. தந்தை மகன் மோதல் அரசியல் அரங்கில் புதியதல்ல. ஆனால் பாமகவின் வழக்கில் இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியின் எதிர்கால முகமாக, குறிப்பாக இளைஞர் வாக்காளர்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றவராக கருதப்பட்டார். பாமகவில் அன்புமணி நீக்கம் நடந்தால் கட்சியின் வாக்கு வங்கி பெரிதும் பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக வன்னியர் சமூகத்தை மையமாக கொண்ட பாமக அந்த சமூகத்துக்குள் இரு பிரிவுகளாக பிளவுபடும் அபாயம் உள்ளது. இது எதிர்கால தேர்தல்களில் பாமகவின் தாக்கத்தை குறைக்கும் சூழ்நிலையை உருவாக்கலாம். அதே சமயம் அன்புமணி தனது தனிப்பட்ட அரசியல் பயணத்தை தொடங்கும் வாய்ப்பு மிக அதிகம். அவர் தனி கட்சி தொடங்குவாரா அல்லது வேறு அரசியல் கட்சிகளுடன் இணைவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே பல்வேறு கட்சிகள் அன்புமணிக்கு ஆதரவு தரும் வகையில் தொடர்பு கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. பாமகவின் தந்தை மகன் மோதல் சாதாரண கருத்து வேறுபாட்டை கடந்து கட்சியின் உள்பகை வெளிப்படையான பிளவாக மாறியுள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.